இறைவா, உமது இரக்கத்தினால் எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் நோயிலிருந்து விடுதலையும் விபத்திலிருந்து விடுதலையையும் நாங்கள் செய்கிற செயல்களில் வெற்றியையும் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் கொடுக்கின்ற வெற்றிகளுக்காக, நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 27ஆம் இறைவார்த்தை இவ்வாறு கூறுகிறது. அவர் உடல் நலம் குன்றி இறக்கும் நிலையில் இருந்தது உண்மையே. ஆனால் கடவுள் அவர் மேல் இரக்கம் கொண்டார். அவர் மேல் மட்டும் அல்ல, துயரத்துக்கு மேல் துயரம் எனக்கு நேராதபடி என்மேலும் இரக்கம் கொண்டார் என்று கூறுகிறது. இதோ இறைவன் இரக்கத்தோடு இறந்தவர்களை உயிர்த்தெழச் செய்கிறார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. இறக்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு மறுவாழ்வையும் இயேசு இறந்தவர்களையும் உயிர்ப்பித்தார் என்பதை வெளிப்படுத்துகின்ற விவிலிய வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கின்றது. நம் வாழ்வில் ஏற்படுகிற இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் இறைவனிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அவர் நம்மை விடுதலையாக்கி மகிழ்ச்சியோடு வாழ வைப்பார்.